உங்களின் பாதுகாப்பு முக்கியம், உணர்ச்சி பொங்க பேசிய மேயர் ஜெகன். சனிக்கிழமை அதிகாலை நேரத்தில் தூய்மை பணியில் ஈடுபட மாநகராட்சி மேயர் ஜெகன் மற்றும் ஆணையர் பிரியங்கா களத்தில் இறங்கினர். முதலில் இனிகோ நகர் கடற்கரை பகுதியில் கல்லூரி மாணவ மாணவிகள், வீக்கெண்ட் ட்ரஸ்ட் மற்றும் பல்வேறு சமூக நிறுவனங்களின் சார்பில் இனிகோ நகர் கடற்கரை முழுவதும் சுத்தம் செய்யும் பணியை மாநகராட்சி மேயர் ஜெகன் துவக்கி வைத்தார். கடற்கரை பகுதியில் தேங்கி கிடந்த பிளாஸ்டிக் கழிவுகள் உள்ளிட்ட பல்வேறு கழிவுகளை மாணவ மாணவிகளுடன் சேர்ந்து மாநகராட்சி மேயர் ஜெகன் மற்றும் மாநகராட்சி ஆணையர் பிரியங்கா ஆகியோர் கழிவுகளை அப்புறப்படுத்தினர். அதன் பின்பு மாநகராட்சி ஜேசிபி இயந்திரத்தை வரவழைத்து அங்கு இருந்த முள்செடிகள் முழுவதும் அப்புறப்படுத்த மாநகராட்சி மேயர் ஜெகன் உத்தரவிட்டார். அப்போது அங்கு பணியில் ஈடுபட்டிருந்த மாணவ மாணவிகளுக்கு காலை உணவிற்கான ஏற்பாடுகளை உடனடியாக செய்யுமாறு மாநகராட்சி மேயர் ஜெகன் உத்தரவிட்டார். அதன் பின்பு ரோச் பூங்கா வழியாக கடற்கரை சாலைக்கு மேயர் ஜெகன் மற்றும் ஆணையர் பிரியங்கா வந்தனர். துறைமுக சாலையில் நடைபாதையை ஒட்டி உள்ள கடல் பகுதியில் உள்ள கழிவுகளை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டிருந்த கல்லூரி மாணவ மாணவிகளுடன் சேர்ந்து கழிவுகளை அப்புறப்படுத்தினர். அப்போது கடல் பகுதிக்குள் இறங்கி அங்கு கிடந்த மது பாட்டில்களை மாணவ மாணவிகள் அப்புறப்படுத்திக் கொண்டிருந்தனர். அதனை பார்த்த மேயர் ஜெகன், உங்களின் பாதுகாப்பு தான் முக்கியம், நீங்கள் பாதுகாப்பாக நின்று கொண்டு கழிவுகளை அப்புறப்படுத்த வேண்டும், கற்களை பிரட்ட வேண்டாம், அதனால் பாதிப்புகள் ஏற்பட்டுவிடும் என்று மாணவ மாணவிகள் மத்தியில் உரிமையோடு உணர்ச்சி பூர்வமாக மாநகராட்சி மேயர் ஜெகன் பேசினார். சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு நடந்து சென்று மேயர் ஜெகன் மற்றும் ஆணையர் பிரியங்கா ஆகியோர் நடைபாதை முழுவதும் குப்பைகளை அப்புறப்படுத்தும் பணியை பார்வையிட்டனர். அதன் பின்பு அந்த ரோட்டின் மேற்புறம் சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைபாதை அமைக்கப்பட உள்ளது. ரோட்டிலிருந்து 3 அடி தள்ளி அமைக்கப்படுகின்ற நடைபாதையை மாநகராட்சி மேயர் ஜெகன் பார்வையிட்டு ஆணையர் பிரியங்காவுடன் ஆலோசனை மேற்கொண்டார். எப்படி அமைக்க வேண்டும் என்றும் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். அதில் இரவை பகலாக்கும் வகையில் மின் விளக்குகள் அமைக்கப்பட உள்ளதாகவும் பணிகள் நடைபெற்று வருகிறது. விரைவில் பணிகள் முடிவடைந்து மக்கள் பயன்படுத்தும் வகையில் நடைபாதை அமைக்கப்பட உள்ளது என்று மேயர் ஜெகன் கூறினார். அதன் பின்பு மாநகராட்சி மேயர் ஜெகன் மற்றும் ஆணையர் பிரியங்கா பனை விதைகளை விதைத்தனர். 2 மணி நேரம் கடற்கரை சாலை முழுவதும் மாநகராட்சி மேயர் ஜெகன் ஆய்வு மேற்கொண்டு பல்வேறு தூய்மை பணிகளையும் துவக்கி வைத்து பணியில் ஈடுபட்டார். பீச் ரோட்டில் மேல்புறம் நடைபாதை அமைத்து மின் விளக்குகள் அமைப்பதை பொதுமக்கள் பெரிதும் மாநகராட்சி மேயர் ஜெகனை பாராட்டினர்.
அதன் பின்பு படகு முகாமிற்கு தென்புறம் உள்ள சாலையை நேரில் சென்று பார்வையிட்டு அங்கு என்ன வசதிகள் மக்களுக்கு பயன்படும் வகையில் அமைக்கப்படலாம் என்பதையும் மேயர் ஜெகன் ஆய்வு மேற்கொண்டார். சில மாதங்களில் துறைமுக சாலையின் மேல்புறமும் நடைபாதை அமைக்கப்பட்டு மின் விளக்குகள் அமைக்கப்படுவதால் பல்வேறு சம்பவங்கள் இனிவரும் காலங்களில் நடைபெறாது என்று உறுதியாக தெரிய வருகிறது. இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், திமுக வட்ட செயலாளரும் முன்னாள் மாமன்ற உறுப்பினருமான ரவீந்திரன், மண்டல தலைவர் நிர்மல்ராஜ், மேயரின் நேர்முக உதவியாளர் ரமேஷ் மற்றும் அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.